Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தலை முதல் பாதம் வரை உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே மருந்து இந்த உளுந்தங்களி தாங்க. அதுவும் பெண்களுக்கான சிறந்த மருந்துன்னே சொல்லலாம். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருமே கண்டிப்பாக எடுக்கலாம். முதுகு வலி, இப்போ வந்து சின்ன பிள்ளையிலேயே முதுகு வலிக்குதாம்மா முதுகு வலிக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? பழைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டிமாரெல்லாம் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த kali வந்து செய்து கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து முதுகுக்கு அவ்வளோ பலம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த உளுந்தங்களி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்காக 100 கிராம் சிகப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு 100 கிராம் இந்த தோல் உள்ள முழு ulunthu எடுத்துக்கோங்க. இந்த தோல் உள்ள முழு உளுந்தில் தான் நம்மளுக்கு வந்து சத்துக்கள் இருக்குது. அப்புறமா ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு பெரிய பீஸ் சுக்கு. சுக்குக்கும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்ட்டு பொதுவாக சொல்லுவாங்க. எல்லாமே 100 கிராம் பச்சரிசி வந்து 100 கிராம் எடுத்துருக்கிறேன். அதே ஈக்குவலாக 100 கிராமுக்கு வந்து ulunthu எடுத்துருக்கிறேன். வெந்தயம் எல்லாமே நல்லா கழுவி நான் வந்து காய வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம கடையிலேருந்து வாங்கும்போது தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வெயில நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சது எல்லாமே ஒன்று சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மாவு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா மாவு போல் அரைச்சி அதை வந்து தனியாக நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. அப்புறமா இதில் வந்து நம்ம இனிப்புக்கு தேவையாக நம்ம வந்து ஆட் பண்ணக்கூடியது வந்து கருப்பட்டி தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையை விட கருப்பட்டி தாங்க பெஸ்ட்டு. கருப்பட்டி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இனிப்புக்கு தக்கவாறு நான் வந்து ஒரு பெரிய கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சி எடுத்த பீசஸை வந்து நம்ம தண்ணியில் ஆட் பண்ணி அதை வந்து நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். அந்த கருப்பட்டி வந்து நல்லா கரைஞ்சப்புறமா நாம் வந்து அதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா கருப்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தூசி துரும்பு எல்லாமே இருக்கும். அதுக்காக தான் நாம் வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கிறோம். இப்போ மாவும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் வந்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அந்த கருப்பட்டி தண்ணியை வந்து இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த கருப்பட்டி தண்ணி வந்து நல்லா வந்து சூடாகட்டும். அது வந்து சூடாகக்கூடிய நேரத்தில் வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து தேவையான அளவு தேங்காய் பூ வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பூ வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட ஆப்ஷனல். இது தேங்காய் பூ போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். தேங்காய் பூ போட்டுட்டு நம்ம வந்து ஏற்கனவே நம்ம மாவு பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவையும் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம நல்லா வந்து கரைச்சி விட்டுட்டே இருக்கலாம். அது வந்து கெட்டி பிடிக்கக்கூடாது. நம்ம வந்து இதை வந்து இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டே இருக்கணும். நம்ம வந்து இதை கிண்டி எடுக்க எடுக்க நம்ம வந்து தேவைக்கு ஏற்றவாறு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணணும். இதில் வந்து மெயினே வந்து நல்லெண்ணெய், கருப்பட்டி, கருப்பு ulunthu தாங்க. நல்லெண்ணெய் வந்து நம்ம தேவைக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணி ஆட் பண்ணி இருக்கணும். நம்ம இந்த மாதிரி அதை வந்து கலக்கி கொடுக்க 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 அந்த மாவு வந்து கெட்டியாயிட்டே இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, அது வந்து கெட்டியாயிட்டே இருக்கும்.
நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். ஏன்னா இதில் வந்து சுக்கு, தேங்காய் எல்லாமே நம்ம போட்டிருக்கனால அந்த வாசம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சமைச்ச பிள்ளைங்களுக்கு எல்லாமே கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 தடவையாவது கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. நீங்களும் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிண்ட கிண்ட அது வந்து நல்ல ஒரு கெட்டியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதில் வந்து நல்லெண்ணெய் தான் விடணும். இதை வந்து நம்ம அப்படியே ஆற விடும்போது அது வந்து நல்லா கெட்டியாயிரும். இதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், இல்லாட்டி ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறேன் பாருங்கள். அதோட கலர் வந்து இந்த மாதிரி, அது ஆறுனப்புறமா இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி உருட்டி கொடுக்கும்போது அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்ட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you friends, thank you for வாட்சிங்.